தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியிடம் இது போன்று ஆயிரம் வன்கொடுமை பிரச்சனைகள் எங்களிடத்திலே இருக்கின்றது. அவ்வளவு ஆய்வுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். பள்ளிகளில் சாதிய வன்கொடுமைகள் இருப்பதை, சாதிய பாகுபாடுகள் இருப்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு ஆய்வாக நானூத்தி நாற்பத்தி ஒரு பள்ளிக்கூடங்களில் நாங்கள் ஆய்வு செய்திருக்கின்றோம். பல்வேறு பள்ளிக்கூடங்களில் இரண்டு வரிசைகளாக நின்று சத்துணவு வாங்குகின்ற பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. கழிவறைகளை பட்டியல் சமூக மாணவர்கள் கழுவுகின்ற பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கும் தமிழகத்திலே இருக்கின்றது. லேப் பரிசோதனை கூடங்களில் தலித் மாணவர்களுக்கு மட்டும் தனியான நேரங்களை ஒதுக்குகின்ற அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆய்வுகள் எல்லாம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எடுத்து வைத்திருக்கின்றோம். பட்டியல் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள், பல பஞ்சாயத்து தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தேசிய கொடியை சுதந்திர தினத்தன்று ஏற்ற முடியாத ஒரு அவலமான நிலை இருந்தது. நாங்கள் செய்த ஆய்வை தமிழக அரசாங்கத்திடம் கொடுத்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தன்று அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த அரசு உத்தரவிட்டது என்று சொன்னால் அது தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய ஆய்வு, அதை தொடர்ந்து இந்த அரசாங்கம் எடுத்த முடிவு என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது போன்று எண்ணற்ற வன்கொடுமைகளை நாங்கள் களத்திலே நித்தம் நித்தம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மலக்குழிக்குள்ளே இறங்கி மரணமடைகின்ற ஏராளமான தொழிலாளர்கள், அவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் எல்லாம் எங்களுடைய போராட்டம் அந்த பிணங்களோடு தொடர்கின்றது. புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கின்றது, ஆனாலும் கூட அந்த சட்டம் முறையாக அமுல்படுத்தப்படவில்லை. இப்படி எங்களுடைய போராட்ட களத்தில் ஆயிரம் ஆயிரம் படங்களை இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுக்க முடியும். அத்தகைய வாய்ப்பையும் நாங்கள் அவருக்கு கொடுக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.